நண்பா, உங்க கையில இருக்கிற போனை ஒரு நிமிஷம் பாருங்களேன். சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இது வெறும் கற்பனை தான். ஆனா அறிவியல் அப்படிப்பட்டது. அது நம்ம கற்பனையெல்லாம் நிஜமாக்கும். இந்த பிரபஞ்சத்துல நாம தனியா இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? அட, உங்க மூளையே ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை விட பவர்ஃபுல்னு உங்களுக்கு என்ன தெரியுமா? இந்த வீடியோல உங்க உலகத்தை பற்றிய பார்வையை மாத்தப் போற, மூளையை ஒரு நிமிஷம் உறைய வைக்கிற பத்து அறிவியல் உண்மைகளைத்தான் பார்க்க போறோம். தயாரா இருந்தா வாங்க, பிரபஞ்சத்தோட ஆழமான ரகசியங்களுக்குள்ள ஒரு பயணம் போவோம். உண்மை ஒன்று, உங்கள் மூளையின் அபார சக்தி முதல்ல நம்ம கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். நம்ம மூளை நம்ம உடம்பு எடையில வெறும் இரண்டு சதவீதம் தான். ஆனா நாம சுவாசிக்கிற ஆக்சிஜன்லையும் உடம்புல உருவாகிற மொத்த எனர்ஜியிலையும் இருபது சதவீதத்தை இது மட்டுமே தனியா சாப்பிடுது. ஒரு சின்ன உறுப்புக்கு இவ்வளவு சக்தியான்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது மட்டும் இல்ல, தூங்கும்போது கூட உங்க மூளைக்கு ஓய்வே கிடையாது. அது கனவு காணும், நினைவுகளை அடுக்கி வைக்கும், உங்க இதயத்தை துடிக்க வைக்கும். உண்மையில இது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை விட சக்தி வாய்ந்தது. உங்க மூளையில சுமார் நூறு பில்லியன் நரம்பு செல்கள் இருக்கு. ஒவ்வொன்னும் ஆயிரக்கணக்கான மத்த செல்களோட கனெக்ட் ஆகியிருக்கு. சுருக்கமா சொன்னா, உங்க மண்டை ஓட்டுக்குள்ள இருக்கிற இந்த மெஷின் இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்பவே சிக்கலான ஒரு அமைப்பு. உண்மை ரெண்டு, பூமிக்குள் ஒரு நெருப்பு கோளம். அடுத்து நம்ம காலுக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்ப்போம். நாம வாழ்ற பூமிக்கு அடியில அதோட மையத்தை நோக்கி போனா சூடு அதிகமாகிட்டே போகும். சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஆழத்துல இருக்கிற பூமியோட மையம் இரும்பால ஆன ஒரு திடமான பந்து. அதோட வெப்பநிலை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். ஆச்சரியமா இருக்குல்ல? இது வந்து நம்ம சூரியனோட மேற்பரப்புல இருக்கிற வெப்பத்துக்கு சமம். நம்ம காலுக்கு கீழே ஒரு நெருப்பு கோளம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இது சூரியன் மாதிரி அணுக்கரு இணைவால எரியல. இந்த பயங்கரமான வெப்பம்தான் பூமிக்கு ஒரு காந்தப்புலத்தை உருவாக்கி சூரியனோட கதிர்வீச்சிலிருந்து நம்மள ஒரு கேடயம் மாதிரி பாதுகாக்குது. உண்மை மூன்று, ஆக்டோபஸின் ஒன்பது மூளைகள். அறிவியல் உலகத்துல ஆக்டோபஸை ஒரு ஏலியன் மாதிரி தான் பார்ப்பாங்க. அதுக்கு மூன்று இதயம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அதுக்கு ஒன்பது மூளைகள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, ஆக்டோபஸுக்கு ஒரு சென்ட்ரல் மூளை அதோட ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. மீதி எட்டு குட்டி மூளைகளும் அதோட ஒவ்வொரு கையிலையும் இருக்கு. இதனால அதோட ஒவ்வொரு கையும் தனித்தனியா யோசிச்சு செயல்பட முடியும். ஒரு கை சாப்பாட்டை தேடும்போது இன்னொரு கை எதிரிகிட்ட இருந்து தப்பிக்கும்.
அது மட்டும் இல்ல, அதோட ரத்தம் கூட நீல நிறத்துல தான் இருக்கும். ஏன்னா அதுல ஹீமோசயனின்னு வந்து ஒரு கேப்பர் சத்து நிறைஞ்ச புரதம் இருக்கு. உண்மை நான்கு, நீரின் மர்மமான மூன்று புள்ளி தண்ணீர்னா திட, திரவ, வாயுன்னு மூணு நிலை இருக்குன்னு படிச்சிருப்போம். ஆனா இந்த மூணு நிலையும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருக்க முடியுமான்னு சொன்னா நம்ப முடியுதா? அதுக்கு பேருதான் நீரின் மூன்று புள்ளி திரிப்பு புள்ளி நீர். இது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையிலையும் அழுத்தத்திலையும் நடக்கிற ஒரு மேஜிக். சரியா புள்ளி புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில தண்ணி ஒரே நேரத்துல கொதிக்கும், உறையும், திரவமாவும் இருக்கும். பார்க்கறதுக்கு இது இயற்கையோட ஒரு மாயாஜால நடனம் மாதிரி இருக்கும். இந்த பாயிண்ட்டை வச்சுதான் விஞ்ஞானிகள் வெப்பநிலையை அளக்கிற கெல்வின் ஸ்கேலை வரையறுக்கிறாங்க. உண்மை ஐந்து, மெதுவாக சுழலும் பூமி ஒரு நாள்னா இருபத்து நான்கு மணி நேரம்னு நாம நினைக்கிறோம். ஆனா அது முழுசா உண்மை அல்ல. பூமி கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா சுத்திட்டு இருக்கு. இதனால நம்ம நாட்களோட நீளமும் மெல்ல மெல்ல அதிகமாகுது. இது உடனே தெரியாது, ஆனா பல மில்லியன் வருஷங்கள்ல இது ஒரு பெரிய மாற்றமா இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம நிலாதான். நிலாவோட ஈர்ப்பு விசை கடல்ல அலைகளை உருவாக்குது இல்லையா? அந்த அலைகளோட உராய்வு பூமி சுத்துற வேகத்துக்கு ஒரு பிரேக் மாதிரி வேலை செய்யுது. விஞ்ஞானிகள் கணக்குப்படி ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் நம்ம நாள் ஒன்று புள்ளி ஏழு மில்லி வினாடி நீளமாகுது. டைனோசர் வாழ்ந்த காலத்துல ஒரு நாள் வெறும் இருபத்தி ரெண்டு மணி நேரம்தான் இருந்துச்சாம். இன்னும் பல மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் இருபத்தைந்து மணி நேரமா கூட ஆகலாம். உண்மை ஆறு, நீங்க ஒரு தனிநபர் அல்ல உங்க உடம்ப பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது முழுக்க உங்களோடதுன்னு தானே? ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். உங்க உடம்புல எவ்வளவு மனித செல்கள் இருக்கோ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு பாக்டீரியா செல்களும் வாழுது. ஆமா, நீங்க வெறும் ஒரு தனி நபர் இல்ல. நீங்க பல லட்சம் கோடி உயிரினங்கள் வாழ்ற ஒரு நடமாடும் பூங்கா. இந்த பாக்டீரியாக்கள் நம்ம எதிரிகள் இல்ல, நண்பர்கள். இதுங்க இல்லாம நம்மால சரியா சாப்பாட்டை ஜீரணிக்க முடியாது, முக்கியமான வைட்டமின்களை உருவாக்க முடியாது, நோய்களை உண்டாக்குற கெட்ட கிருமிகள் கிட்ட இருந்து நம்மள பாதுகாக்க முடியாது. நம்ம ஆரோக்கியம், மனநிலை, சில சமயம் நம்ம ஆசைகள் கூட இந்த சின்ன நண்பர்களால தான் தீர்மானிக்கப்படுது.
உண்மை ஏழு, கனடாவின் மாய ஏரி. ஒரு ஏரிக்குள்ள ஒரு தீவு இருக்கிறது சாதாரண விஷயம். ஆனா அந்த தீவுக்குள்ள இன்னொரு ஏரி, அந்த ஏரிக்குள்ள இன்னொரு தீவு இருந்தா எப்படி இருக்கும்? கேட்கறதுக்கு ஏதோ விட்டலாச்சாரியா கதை மாதிரி இருக்கலாம். ஆனா இது கனடாவுல உண்மையாவே இருக்கு. வடக்கு கனடாவுல விக்டோரியா தீவுல ஒரு ஏரிக்குள்ள ஒரு தீவு, அந்த தீவுக்குள்ள இன்னொரு ஏரி, அந்த ஏரிக்குள்ள இன்னொரு குட்டி தீவு இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய மூன்றடுக்கு தீவுன்னு இதுதான் சொல்றாங்க. இது நம்ம கிரகம் இன்னும் எவ்வளவு ஆச்சரியங்களை ஒளிச்சு வச்சிருக்குங்கிறதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். உண்மை எட்டு, விண்வெளியில் வீடுகள். ராத்திரி வானத்தை பார்த்தா ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் தெரியுது. ஆனா அது ஆரம்பம்தான். நம்ம பார்க்கிற ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியன். நம்ம சூரியனைச் சுத்தி கோள்கள் இருக்கிற மாதிரி அந்த நட்சத்திரங்களையும் சுத்தி கோள்கள் இருக்கலாம் இல்லையா? விஞ்ஞானிகளோட கணக்குப்படி நம்ம பால்வெளி மண்டலத்துல மட்டும் சுமார் நூறு பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கு. சராசரியா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறைஞ்சது ஒரு கோளாவது இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம கேலக்சில மட்டும் குறைஞ்சது நூறு பில்லியன் கோள்கள் இருக்கலாம். அதுல பல கோள்கள் பூமியைப் போலவே வாழத் தகுந்த இடத்துல இருக்கலாம். அப்போ இந்த பிரபஞ்சத்துல நாம தனியாதான் இருக்கோமா? இந்த எண்களை பார்த்தா இல்லன்னு தான் தோணுது. உண்மை ஒன்பது, ஒரு டீஸ்பூன் நட்சத்திரத்தின் எடை. பிரபஞ்சத்திலேயே ரொம்ப விசித்திரமான ஒரு பொருள்னா அது நியூட்ரான் நட்சத்திரம்தான். ஒரு பெரிய நட்சத்திரம் வெடிச்சு சிதறினதுக்கு அப்புறம் அதோட மையம் சுருங்கி இது உருவாகும். ஒரு நியூட்ரான் நட்சத்திரமே ஒரு சின்ன நகரம் அளவுக்கு தான் இருக்கும். ஆனா அதோட எடை கற்பனை கூட பண்ண முடியாது. ஒரு நியூட்ரான் நட்சத்திரத்திலிருந்து ஒரே ஒரு டீஸ்பூன் பொருளை எடுத்தா அதோட எடை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சுமார் ஆறு பில்லியன் டன். அதாவது நம்ம இமயமலையை விட அதிக எடை. ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு முழு மலையோட எடை. காரணம் அதோட அடர்த்தி. பிரபஞ்சத்தோட விதிகள் அதோட உச்சக்கட்டத்துல எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். உண்மை பத்து, உங்கள் கையில் ஒரு பிரபஞ்ச நூலகம். இன்னைக்கு டேட்டாவை சேமிக்க நமக்கு பெரிய ஹார்ட் டிரைவ், சர்வர்னு ஏகப்பட்ட இடம் தேவைப்படுது. ஆனா இயற்கைகிட்டயே ஒரு சூப்பரான ஸ்டோரேஜ் டிவைஸ் இருக்கு. அதுதான் டிஎன்டிஏ டிஎன்ஏ. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா டிஜிட்டல் டேட்டாவையும், அதாவது எல்லா சினிமா, பாட்டு, போட்டோஸ், இன்டர்நெட்னு எல்லாத்தையும் வெறும் ஒரு கிராம் டிஎன்ஏல அடக்கிடலாமா. ஒரு சின்ன மூலக்கூறுல மனித இனத்தோட மொத்த அறிவையும் எழுதி வச்சிடலாம். ஃபியூச்சர்ல நம்மளோட பெரிய பெரிய டேட்டா சென்டர்லாம் ஒரு சின்ன டெஸ்ட் டியூப்ல அடங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பாத்தீங்களா, நம்ம மூளை சக்தியில இருந்து நியூட்ரான் நட்சத்திரத்தோட எடை வரைக்கும் நாம வாழுற பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு மூலையிலையும் ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அறிவியல்ங்கிறது வெறும் புக்ல இருக்கிற ஃபார்முலா இல்ல. அது நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்கிற ஒரு பயணம். இந்த பத்து உண்மைகளும் உங்க அறிவுக்கு ஒரு நல்ல தீனியா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது ஒரு ஆரம்பம்தான். இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஆயிரக்கணக்கான ரகசியங்கள் இந்த பிரபஞ்சத்துல காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த ஆச்சரியமான உண்மைகளை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி அறிவியல் அதிசயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க எங்க சேனலுக்கு SUBSCRIBE பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. மறக்காம கீழே கமெண்ட்ல இந்த பத்துல எந்த உண்மை உங்களை அடபோட வச்சுதுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல எந்த டாபிக் பத்தி பேசலாம்னு உங்க ஐடியாவையும் சொல்லுங்க. அறிவின் தேடலில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.